காசியில் உள்ள மணிகர்ணிகா படித்துறையில் இறுதிச் சடங்கின் நெருப்பு சரியாக அதிகாலை முன்னி நாற்பது மணிக்கு குளிர்ச்சியடையத் தொடங்கும் போது அறிவியலின் புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வு பிரபஞ்சத்தில் நிகழ்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மகாதேவியின் ட்ரம் அமைதியாக எதிரொலிக்கும் நேரம் இது. வணக்கம். இன்று நாம் உந்துதல் அல்லது நேர மேலாண்மை பற்றி பேச மாட்டோம். இன்று நாம் காசியில் உள்ள ஒரு பழைய கோவிலின் சுவர்களுக்குள் பல நூற்றாண்டுகளாக மறைந்திருந்த ஒரு ரகசிய வேதத்தை பற்றி பேசுவோம். இருபத்தி ஒன்று பிரம்ம முகூர்த்தங்களின் ரகசியங்களையும் தொலைந்து போன சூத்திரத்தையும் கொண்ட ஒரு வேதம் புரிந்து கொள்ளப்பட்டால் மூன்று வருடங்கள் அல்லது மூன்று மாதங்களில் அல்ல, கடிகாரத்தை பார்ப்பதன் மூலம் உங்கள் விதியை மூன்று நிமிடங்களில் மாற்றும். ஆம், மூன்று நிமிடங்கள் மட்டுமே. அதிகாலையில் எழுந்திருக்க உங்களை ஊக்குவிக்கும் ஆயிரக்கணக்கான வீடியோக்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். வெற்றிகரமான மக்கள் நான்கு மணிக்கு எழுந்திருப்பார்கள். ஆனால் எழுந்த பிறகு அந்த முதல் மூன்று நிமிடங்களில் உங்களுக்குள் இருக்கும் சிவசக்தியை எவ்வாறு செயல்படுத்துவது என்று யாரும் உங்களுக்குச் சொல்வதில்லை. நீங்கள் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்த பிறகும் அதே கவலைகள், அதே மன அழுத்தம் மற்றும் அதே மொபைல் போன் சோதனைகள் இருந்தால் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கவில்லை. மாறாக ஒரு கடிகாரத்தில் உள்ள நேரத்தை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். இன்று நாகசாது கால்பேதன் என்று அழைக்கும் ஒரு பண்டைய உரையின் சாரத்தை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். அதாவது நேரத்தை பிரித்து உங்கள் சொந்த யதார்த்தத்தை எழுதுவது. நமது வேதங்கள் யதே பிண்டே ததா பிரம்மந்தே என்று கூறுகின்றன. அதாவது உங்கள் உடலில் உள்ள அனைத்தும் பிரபஞ்சத்தில் உள்ளது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் நம் உடல்கள் அந்த அண்ட ஆற்றலிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளன. நாம் ஒரு ஆண்டனாவைக் கொண்ட ஆனால் சிக்னல் இல்லாத வானொலியைப் போல மாறிவிட்டோம். காசியிலிருந்து வரும் இந்த ரகசிய சூத்திரம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் மட்டுமே. ஆம், நாம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைப்பது ஓசோன் படலமும் அண்டக் கதிர்களும் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் இருக்கும் நேரம் என்று கூறுகிறது. இந்த நேரத்தில் காற்றில் பாயும் ஆக்சிஜன் அல்ல, பிராணன். இந்த இருபத்தி ஒன்று நாட்களுக்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் அந்த மூன்று நிமிட ரகசியத்தில் இந்த உயிர் சக்தியை உங்களுக்குள் உள்வாங்கிக் கொண்டால், என்னை நம்புங்கள், உங்கள் வார்த்தைகள் கல்லில் பதிந்துவிடும். உங்கள் எண்ணங்கள் யதார்த்தமாக மாறத் தொடங்கும். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முதலில் நாம் சிவ அம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சிவன் வெறும் தெய்வம் அல்ல. சிவன் ஒரு ஓட்டம், ஒரு மின்னோட்டம். நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் அந்த சிவ அம்சத்திற்கு மிக அருகில் இருக்கிறீர்கள். ஆனால் எச்சரிக்கை ஒலித்தவுடன் நீங்கள் நடுங்கி விழித்துக் கொள்கிறீர்கள். அந்த இணைப்பு உடைகிறது.
காசியின் வேதங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பது விழிப்பது அல்ல, மாறாக அவதாரம் எடுப்பது என்று கூறுகின்றன. கங்கை சிவனின் பிணைக்கப்பட்ட பூட்டுகளிலிருந்து பூமிக்கு இறங்குவது போல உங்கள் உணர்வு தூக்க மண்டலத்திலிருந்து விழிப்பு மண்டலத்திற்கு இறங்க வேண்டும். இங்குதான் அந்த மூணு நிமிட சூத்திரம் கைக்கு வரும். இந்த இருபத்தி ஒரு நாள் பயணத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ரகசியம் வெளிப்படும். ஆனால் அதன் அடித்தளம் அதன் அடித்தளம் அந்த முதல் படியில் உள்ளது. இதை வேதங்கள் பூஜ்ய நிலை என்று அழைக்கின்றன. கவனமாகக் கேளுங்கள், ஏனென்றால் நான் பகிர்ந்து கொள்ளப் போவது உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றிவிடும். பெரும்பாலான மக்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுந்து படிக்கவோ அல்லது வேலை செய்யவோ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. வேதங்களின்படி பிரம்ம முகூர்த்தம் உள்ளீடு செய்வதற்கான நேரம் அல்ல, இது இசையமைப்பதற்கான நேரம். உடைந்த கிதாரில் ஒரு சிறந்த பாடலை வாசிக்க முயற்சித்தால் இசைக்குறிப்பு இசைக்காமல் ஒலிக்கும். அதேபோல் உங்கள் மனமும் உடலும் இசைக்கவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. எனவே அந்த மந்திர மூன்று நிமிட சூத்திரம் என்ன? மேலும் எண் இருபத்து என்று ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? நம் உடலில் ஏழு சக்கரங்கள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு சக்கரத்திலும் மூன்று அடுக்குகள் உள்ளன. ஏழு மூன்று இருபத்தி ஒன்றுக்கு சமம். இது ஒரு சீரற்ற எண் அல்ல. இருபத்தி ஒன்று நாட்களில் அந்த மூன்று நிமிட நுட்பத்துடன் நமது ஏழு சக்கரங்களின் மூன்று அடுக்குகளை சீரமைப்போம். நீங்கள் எழுந்தவுடன் அது முன்னூற்றி முப்பது அல்லது நானூறு ஆக இருந்தாலும் நீங்கள் படுக்கையில் இருந்து குதிக்கக்கூடாது. நீங்கள் நகரக்கூடக்கூடாது. அந்த வேதத்தின் முதல் விதி, சிவன் அமைதியில் வசிக்கிறார். அந்த நேரத்தில் உங்கள் மூளையின் அதிர்வெண் தீட்டா நிலையில் உள்ளது. நீங்கள் விதைக்கும் எந்த விதையும் ஒரு பெரிய மரமாக வளரும் நிலை இது. அந்த நேரத்தில் நீங்கள் அவசரமாக எழுந்தால் நீங்கள் அந்த மந்திர ஜன்னலை மூடுகிறீர்கள். எனவே இந்த மர்மமான பயணத்தை தொடங்குவோம். உங்கள் மனதின் அனைத்து கதவுகளையும் திறக்கவும், ஏனென்றால் இப்போது அறிவியல் முடிந்து ஆன்மீகம் தொடங்கும் ரகசிய அறிவுக் கடலில் நாம் மூழ்கப் போகிறோம். உங்கள் விதியை மீண்டும் எழுத நீங்கள் தயாரா? அந்த உரை திரிபுர ரகசியம் என்று கூறுகிறது. அதாவது மூன்று நிமிடங்கள், மூன்று உலகங்கள் மற்றும் மூன்று சக்திகள். நீங்கள் கண்களை திறக்கும்போது முதல் அறுபது வினாடிகள் அல்லது முதல் நிமிடம் உங்கள் உடலுக்குச் சொந்தமானது. இது அன்னமய கோஷா என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் கைகளையும் கால்களையும் அசைக்காமல் படுக்கையில் படுத்து உங்கள் உடலை உணருங்கள். உங்கள் நனவை உங்கள் கால் விரல்களிலிருந்து உங்கள் தலைக்கு மேலே உள்ள சஹஸ்ரார சக்கரத்திற்கு நகர்த்தவும்.
நீங்கள் இன்னும் உயிருடன் இருப்பதை உணருங்கள். இது சிறிய சாதனை அல்ல. காசியில் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான சிதைகள் எரிகின்றன. ஆனால் இன்று மகாதேவ் உங்கள் நனவை எழுப்பியுள்ளார். அதாவது மூன்று நிமிடங்கள், மூன்று உலகங்கள் மற்றும் மூன்று சக்திகள். இந்த முதல் நிமிடத்தில் நீங்கள் நன்றியுணர்வை உணர வேண்டும். ஓ மகாகலா, இந்த புதிய வாழ்க்கையை, இந்த புதிய வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி என்று சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் நாளை நன்றியுடன் தொடங்கும்போது நீங்கள் இன்னும் அதிகமாக பெறத் தயாராக உள்ளீர்கள் என்ற சமிக்ஞையை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறீர்கள். பின்னர் இரண்டாவது நிமிடம் வருகிறது. இது மிக முக்கியமானது. இது பிராணமய கோஷத்தின் நேரம். இப்போது உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் சுவாசத்தில் செலுத்துங்கள். சுவாசம் சிவனின் கயிறு என்று வேதங்கள் கூறுகின்றன. பிரம்ம முகூர்த்தத்தின் போது உங்கள் நாடிகள், சேனல்கள், இட சந்திரன் மற்றும் பிங்கலை வான நரம்புகள் இரண்டும் சமநிலைப்படுத்த முயற்சிக்கின்றன. நீங்கள் உங்கள் சுவாசத்தின் வேகத்தை கவனிக்கிறீர்கள். அதை மாற்ற முயற்சிக்காதீர்கள். காற்று உள்ளேயும் வெளியேயும் நகர்வதை கவனியுங்கள். இந்த இரண்டாவது நிமிடத்தில் ஒவ்வொரு உள்ளிழுத்தலுடனும் பிரபஞ்சத்தின் தங்க சக்தி உங்களை நிரப்புவதையும், ஒவ்வொரு உள்ளிழுத்தலுடனும் நோய், சோம்பல் மற்றும் எதிர்மறை ஆகியவை கருப்பு புகை போல உங்கள் உடலிலிருந்து வெளியேற்றப்படுவதையும் கற்பனை செய்து பாருங்கள். இது வெறும் கற்பனை அல்ல. இது உங்கள் உடலின் செல்களை மீண்டும் நிரல் செய்யும் ஒரு மன செயல்முறை. இது சிவ சுவாச பயிற்சி என்று அழைக்கப்படுகிறது. இப்போது மூன்றாவது நிமிடம் வருகிறது. இது மனோமய கோஷா மந்திர நேரம். உங்கள் உடல் அமைதியாகவும் உங்கள் சுவாசம் தாளமாகவும் இருக்கும்போது உங்கள் மனம் ஒரு வெற்றுத்தாள் போன்றது. இந்த மூன்றாவது நிமிடத்தில் நீங்கள் உங்கள் தீர்மானத்தை மீண்டும் செய்ய வேண்டும். ஆனால் ஜாக்கிரதை, இங்குதான் மக்கள் தவறு செய்கிறார்கள். அவர்கள் நான் பணக்காரனாக இருக்க விரும்புகிறேன் அல்லது நான் ஆரோக்கியமாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறுகிறார்கள். ஆசை பற்றாக்குறையை பிரதிபலிக்கிறது என்று வேதங்கள் கூறுகின்றன. விஷயம் ஏற்கனவே நடந்தது போல் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நான் சக்தி வாய்ந்தவன், நான் என் இலக்கை அடைந்து விட்டேன், சிவனின் அருள் என்னுடன் உள்ளது. இந்த மூன்றாவது நிமிடத்தில் உங்கள் மூடிய கண்களால் அந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வெற்றி, உங்கள் மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு எச் டி திரைப்படத்தை பார்ப்பது போல் தெளிவாக பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தின் அமைதியான நேரத்தில் இந்த விதையை நீங்கள் விதைக்கும்போது இயற்கையின் ஐந்து கூறுகளும் அந்த விதையை ஒரு மரமாக மாற்றுவதில் ஈடுபடுகின்றன. இது மூன்று நிமிட சூத்திரம். உடலுக்கு நன்றி செலுத்துதல், சுவாசத்தை சுத்திகரித்தல், உறுதியின் விதை. ஆனால் நண்பர்களே, அதை ஒரு நாள் செய்வதன் மூலம் எதுவும் நடக்காது. அந்த ரகசிய உரை இருபத்தி ஒன்று நாள் சுழற்சியை விவரிக்கிறது. இந்த இருபத்தி ஒன்று நாட்கள் எளிதானதாக இருக்காது. இது உங்கள் பழைய சுயத்தின் மரணம் மற்றும் ஒரு புதிய சுயத்தின் பிறப்பு.
இந்த இருபத்தி ஒன்று நாட்களில் உங்களுக்கு என்ன நடக்கும், அதை எவ்வாறு கையாள்வது என்பதை புரிந்து கொள்வோம். உரை இந்த இருபத்தி ஒன்று நாட்களை மூன்று கட்டங்களாக பிரிக்கிறது. ஒவ்வொன்றும் ஏழு நாட்கள் கொண்ட மூன்று கட்டங்கள். முதல் கட்டம் ஒன்று முதல் ஏழு நாட்கள் வரை நச்சு நீக்கம். இந்த வார்த்தை உங்களுக்கு விசித்திரமாக தோன்றலாம், விஷம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கடல் கலக்கப்பட்ட போது அமிர்தத்திற்கு முன் ஹலஹால் விஷம் வெளியேறியது. மகாதேவ் அதை தனது தொண்டையில் வைத்திருந்தார். நாளை காலை இந்த மூணு நிமிட நுட்பத்தை நீங்கள் தொடங்கும்போது முதல் ஏழு நாட்கள் நம்ப முடியாத அளவிற்கு கடினமாக இருக்கும். உங்கள் உடல் கிளர்ச்சி செய்யும். நீங்கள் அதிக தூக்கத்தில் இருப்பீர்கள். உங்கள் தலை பாரமாக உணரும். பழைய அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் வெளிப்படும். நீங்கள் இதையெல்லாம் விட்டுவிட்டு தூங்கச் செல்ல வேண்டும் என்று நினைப்பீர்கள். இது பல ஆண்டுகளாக உங்களுக்குள் குவிந்து கிடக்கும் விஷம். இந்த சோம்பல், இந்த தாமதம், இந்த பயம் இவை அனைத்தும் வெளியேறும். வலியை தாங்குபவர்கள் மட்டுமே பிரகாசிக்கிறார்கள் என்று காசி சூத்திரம் கூறுகிறது. இந்த ஏழு நாட்களில் நீங்கள் பின்வாங்கக்கூடாது. நீங்கள் நீலகண்டராக மாற வேண்டும். அந்த அசௌகரியத்தை, அந்த தூக்க அலையை மட்டும் கவனியுங்கள். அது உங்களை மூழ்கடிக்க விடாதீர்கள். இந்த நேரத்தில் ஒரு சிறப்பு விதியை பின்பற்றுங்கள். எழுந்த பிறகு அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு உங்கள் மொபைல் திரையை பார்க்காதீர்கள். இந்த ஏழு நாட்களில் உங்கள் மொபைல் போனின் நீல ஒளியில் உங்கள் கண்களை வெளிப்படுத்தினால் நீங்கள் உங்கள் பினியல் சுரப்பியை குருடாக்குகிறீர்கள். உங்கள் மூன்றாவது கண் செயல்பட முயற்சிக்கும் நேரம் இது. அதற்கு இருள் தேவை, மொபைல் ஒளி அல்ல. இந்த ஏழு நாட்களில் நிறைய தண்ணீர் குடிக்கவும், ஏனென்றால் உங்கள் உடல் அதன் கழிவுகளை வெளியேற்றும். இந்த ஏழு நாட்கள் போராட்டத்தை நீங்கள் சமாளித்தால் உங்கள் பழைய பழக்கங்களின் முதுகை உடைத்து விட்டீர்கள். இரண்டாவது கட்டம் எட்டு முதல் பதினான்கு நாட்கள் வரை கவனிப்பு. உடல் சிறிது அமைதியடைந்ததும் எட்டாம் நாள் முதல் மனம் அதன் பங்கை ஆற்றத் தொடங்குகிறது. கவனிப்பு என்பது தீவிரமற்றது, அதாவது எளிமையானது, பாகுபாடு இல்லாமல். இந்த நாட்களில் உங்களுக்கு திடீரென்று எண்ணங்கள் குவியும். சில நேரங்களில் பழைய கெட்ட நினைவுகள் கூட உங்களை வேட்டையாடும். வேதங்கள் எண்ணங்களை பிடித்துக் கொள்ளாதீர்கள், அவை ஓடட்டும் என்று கூறுகின்றன. நீங்கள் கங்கை கரையில் அமர்ந்து நீர் ஓட்டத்தை பார்ப்பது போல பிரம்ம முகூர்த்தத்தின் அந்த மூன்று நிமிடங்களில் அமைதியாக உட்கார்ந்து உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். இந்த கட்டத்தில் நீங்கள் ஒரு விசித்திரமான அமைதியை உணரத் தொடங்குவீர்கள். உங்கள் உடலிலிருந்து நீங்கள் தனித்தனியாக உணருவீர்கள். உங்கள் அதிர்வெண் மாறத் தொடங்கும் நேரம் இது. முன்பு உங்களை கோபப்படுத்திய விஷயங்கள் இப்போது அர்த்தமற்றதாக தோன்றுவதை நீங்கள் கவனிப்பீர்கள். சிறிய வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை நிறுத்துவீர்கள். ஏன்? ஏனென்றால் உங்கள் சக்தி இப்போது மூலாதார சக்கரத்திற்கு மேலே உயர்ந்து இதய சக்கரத்தை நோக்கி நகர்கிறது. இந்த நாட்களில் ஒரு காரியத்தைச் செய்யுங்கள்.
அந்த மூன்று நிமிடங்களுக்குப் பிறகு ஐந்து நிமிடங்கள் மனதளவில் ஓம் நம சிவாய ஜபம் செய்யுங்கள். வாய்மொழியாக அல்ல, உங்கள் மனதில். இந்த மந்திரம் உங்கள் டிஎன்ஏவை சரி செய்யும் ஒரு அதிர்வு. ஓலி அதிர்வெண்ணுடன் பொருள் மாறுகிறது என்பதை அறிவியல் கூட இப்பொழுது ஏற்றுக்கொள்கிறது. மூன்றாவது நிலை, நாட்கள் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று, சிவசாயுஜ்யம் அல்லது சீரமைப்பு. ஒவ்வொரு தேடுபவரும் காத்திருக்கும் நிலை இது. பதினைந்து நாளுக்குப் பிறகு உங்களுக்கு அலாரம் தேவையில்லை. மா நாற்பது மணிக்கு உங்கள் கண்கள் தானாகவே திறக்கும். உள்ளே யாரோ விளக்குகளை இயக்கியது போல் முற்றிலும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நினைப்பது மிக விரைவாக யதார்த்தமாக மாறத் தொடங்குவதை நீங்கள் கவனிப்பீர்கள். இதை நாம் ஈர்ப்பு விதி என்று அழைக்கிறோம். ஆனால் காசியின் வேதங்களில் இது சங்கல்ப் சித்தி என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் ஒருவரை நினைவில் வைத்திருந்தால் அவர்கள் உங்களை அழைப்பார்கள். நீங்கள் எதையாவது நினைத்தால் அதற்கான பாதை தானாகவே திறக்கும். இது ஒரு அதிசயம் அல்ல. உங்கள் ஆண்டனா இப்போது பிரபஞ்சத்தின் சமிக்ஞைகளுக்கு ஏற்ப டியூன் செய்யப்பட்டிருப்பதால் இது நடக்கிறது. இந்த கடைசி ஏழு நாட்களில் உங்கள் மூணு நிமிட காட்சிப்படுத்தலை வலுப்படுத்துங்கள். ஏனென்றால் உங்கள் ஆழ்மனம் இப்போது முழுமையாக திறந்திருக்கும். நீங்கள் அதில் எதை வைத்தாலும் அது உங்கள் விதியாக மாறும். ஆனால் நண்பர்களே, இந்த பயணம் இருபத்தி ஒன்றாம் நாள் முடிவடைவதில்லை. இந்த புத்தகத்தின் இறுதியில் ஒரு எச்சரிக்கை உள்ளது. அதிகாரம் அதை மதிக்கிறவர்களிடம்தான் தங்கியுள்ளது. இருபத்து ஒன்று நாட்களுக்குப் பிறகு நீங்கள் உங்கள் பழைய பழக்கங்களுக்கு திரும்பினால், தாமதமாக தூங்குவது, உங்கள் மொபைல் போனில் நேரத்தை வீணடிப்பது, பிறகு நீங்கள் சம்பாதித்த ஆற்றல் மெதுவாக வெளியேறும். இந்த கசிவு ஏற்படும். இந்த மூன்று நிமிட சூத்திரத்தை உங்கள் வாழ்க்கை முறையாக ஆக்குங்கள். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி சாத்தி முப்பது நிமிடங்களில் உங்கள் விதிக்காக மூணு நிமிடங்களை மட்டும் ஒதுக்க முடியாதா என்று கற்பனை செய்து பாருங்கள். காசியில் உள்ள அந்த பழைய கோயில் இன்னும் நிற்கிறது. கங்கை இன்னும் பாய்கிறது. அந்த பிரம்ம முகூர்த்தம் இன்னும் தினமும் காலையில் உங்கள் கதவை தட்டுகிறது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், நேற்று வரை நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் விழித்திருக்கிறீர்கள். சிவன் அகம் பிரம்மாஸ்மி என்று கூறுகிறார். அதாவது நான் பிரபஞ்சம். நீங்கள் யாருடைய கைகளிலும் ஒரு பொம்மை அல்ல, நீங்கள் படைப்பாளர். நாளை அதிகாலை மூணு நாற்பது மணி உங்களுக்காக காத்திருக்கிறது. படுக்கையிலிருந்து எழுந்து சோம்பலை விட்டுவிட்டு உங்கள் நெற்றியில் வெற்றி திலகத்தை உணருங்கள். அதை மகாகல் உங்களுக்கு பயன்படுத்த வருகிறார். நினைவில் கொள்ளுங்கள், நூறு நிமிடங்கள். உடல், நன்றியுணர்வு, மூச்சு, சுத்திகரிப்பு, தீர்மானம், படைப்பு.
சரி, நாளை காலை தொடங்கும் இந்த நேரத்தை உடைக்கும் பயணத்தில் என்னுடன் யார் இணைகிறார்கள்? கருத்துக்களில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதி உங்கள் இருப்பை குறிக்கவும். ஏனென்றால் நாம் ஒன்றாக ஒரு தீர்மானத்தை எடுக்கும்போது நமது ஆற்றல் அதிவேகமாக அதிகரிக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் சந்திப்போம். அதுவரை உங்கள் சக்தியைச் சேமித்து சிவனின் ஓட்டத்தில் தொடர்ந்து பாய்ந்து செல்லுங்கள். ஓம் நம சிவாய்.